This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offers. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஸ்டோரி வித் ஐஷு. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரயில் பயணத்தில் பிறந்த காதல் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான Love story வந்து பார்க்கலாம். என்னடா வாய்ஸ் இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க, கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால் அப்படி இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நீங்கள் தான் லக்ஷ்மியா அப்படின்னு சொல்லி அரவிந்த் கேட்குறான். ஆமாம், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி கேட்குறான். நான் வந்து அரவிந்த், ரயிலில் உங்கள் சீட்டுக்கு பக்கத்தில் தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு வந்து அவன் வந்து சொல்கிறான். சரி, அதுக்கு என்ன அப்படின்னு அவன் கேட்குறான். இல்லை சும்மா தாங்க கேட்டேன், நீங்கள் எங்கே இவ்வளோ கோவமாக என்கிட்ட பதில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். கோபமா? என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி வந்து சொல்கிறா. அதுக்கு வந்து அரவிந்த் வந்து சிரிக்கிறான். லக்ஷ்மிக்கு ரொம்ப எரிச்சல் ஆகுது அரவிந்த் சிரிக்கிறது. ரயிலில் அந்த போகிற சத்தத்தோடையே அந்த உரையாடல் வந்து ஆரம்பமாகுது. யாருன்னே தெரியல, திடீர்னு வந்து நீங்கள் தான் லக்ஷ்மியா அப்படின்னு வந்து ஒருத்தர் பேச ஆரம்பிக்கும் போது அவளுக்கு என்ன தோணுதுன்னா, யாருன்னே தெரியாதவங்க கிட்ட நம்ம ஏன் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் சிரிக்கிறீங்களா? நான் ரொம்ப சீரியஸாக பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லி அவள் வந்து சொல்கிறான். அதுக்கு அவன், ஆஹா, அதான் உங்கள் முகத்தில் கோபம் ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி அவன் வெளிப்படையாகவே வந்து சொல்கிறான். நீங்கள் எல்லார்ட்டையும் இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு லக்ஷ்மி கேட்குறான். இல்லை இல்லை, உங்கள் மாதிரி அழகாக இருக்கவங்க கிட்ட மட்டும்தான் அப்படியெல்லாம் பேசுவேன் அப்படின்னு அவன் ரொம்ப கிண்டலாக வந்து பதில் சொல்கிறான். லக்ஷ்மி சொல்கிறா, அடடா, நேரடியாகவே கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னு அவ கேட்குறா. கிண்டல்லாம் இல்லைங்க, மனசு சொல்கிறதோ அதை தான் பேசுவேன் நான், என் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே ஓப்பனாக பேசிடுவேங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். லக்ஷ்மிக்கு ரொம்ப நேரம் ஒன்றும் என்ன பேசுகிறதுனே தெரியல. ரொம்ப அமைதியாக அப்படியே ஜன்னலுக்கு வெளியில் அந்த மரம் செடி கொடிகள் இதெல்லாம் அவள் பார்த்துட்டே வர்றான். சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு அரவிந்த் வந்து கேட்குறான்.
அவ திருச்சி போகிறேன், நீங்கள் அப்படின்னு அவ கேட்குறா. நான் கூட அங்கே தாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவனும் பதில் சொல்கிறான். பொய் தானே சொல்கிறீங்க, நான் எங்கே போகிறேனோ அதே இடத்த நீங்களும் சொல்கிறீங்களா என்ன அப்படின்னு அவ கேட்குறா. ஐயோ இல்லைங்க, பொய்யெல்லாம் இல்லை, உண்மைதாங்க, நானும் அங்கே தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்கிறான். ஆஹா, நீங்கள் நல்லா பேசுவீங்க போல இருக்கே அப்படின்னு அவ கேட்குறா. நான் அவ்வளோலாம் ஈஸியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன சிரிப்போட ரெண்டு பேரும் அப்படியே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேச்சுவார்த்தை வந்து ஆரம்பிக்குது. நீங்கள் காதலிச்சிருப்பீங்க போல அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி கேட்குறா. ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு அரவிந்த் வந்து சொல்கிறான். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப டீப்பாக இருக்கே, அதனால கேட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். இருந்துச்சுங்க, ஒரு காதல் இருந்தது, ஆனால் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அரவிந்த் வந்து பதில் சொல்கிறான். சரி, ஆனால் அந்த முகத்தில் இன்னும் நிறைய கதை இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். நீங்கள் ஒரு ரைட்டர் போல பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறான். ரைட்டராக இருந்தால் என்னங்க, என் காதல் கதையில் ஹீரோயின் தான் வேக்கன்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அவனும் பதில் சொல்கிறான். நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க அரவிந்த் அப்படிங்கிறா லக்ஷ்மி. ஓவர்லாம் இல்லைங்க, ரொம்ப ஹானஸ்ட்டாக பேசுகிறேன் அப்படின்னு அவனும் சொல்கிறான். சரி, உங்கள் கதை ஹீரோயின் வேக்கன்சியாக இருக்குதுன்னா நான் வரலாமா அப்படின்னு வந்து லக்ஷ்மி கேட்குறான். உங்கள் மாதிரி ஆர்கியூ பண்ணுறவங்க தான் எனக்கு பர்ஃபெக்டாக செட் ஆவாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அதுக்கு அவ கேட்குறா, ஏன் நீங்கள் என்னை இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு அவ கேட்குறான். உங்கள் சின்ன சின்ன கோபமே இவ்வளோ அழகாக இருக்கேங்க, அதை தாங்க ரசிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு அரவிந்த் வந்து பதில் சொல்கிறான். லக்ஷ்மிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, சிரிப்பு வருது, ஆனால் அதை வந்து மறைக்கணும்னு முயற்சி பண்ணுறா. நான் எப்போதுமே இப்படி தாங்க ஆர்கியூ பண்ணுவேன் அப்படின்னு லக்ஷ்மி பதில் சொல்கிறான். அதான் சூப்பர், எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவனும் பதில் சொல்கிறான். உங்களால் தான் இன்றைக்கி நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு வர்றேன் அப்படின்னு லக்ஷ்மி வந்து அரவிந்த் கிட்ட சொல்கிறா. பேசுங்க பேசுங்க, நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்க தானே நான் இருக்கேன், பேசிக்கிட்டே இருங்க, நான் கேட்டுக்கிட்டே வர்றேன் அப்படின்னு அரவிந்தும் பதில் சொல்கிறான். நீங்கள் ரொம்ப காமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் அதிகமாக பேசுவீங்க போல் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கேட்குறான். கண்டுபிடிச்சிட்டிங்க போல். மெல்ல மெல்ல லக்ஷ்மியோட முகத்தில் ஒரு சாஃப்டான ஸ்மைல் வந்து வர ஆரம்பிக்குது. இப்படி ஆர்கியூ பண்ணும்போது தாங்க காதலாக மாறிடுமாமா அப்படின்னு சொல்லி அரவிந்த் பதில் சொல்கிறான். ஓஹோ, உங்களுக்கு எல்லாமே இப்படி தான் ஃபீல் ஆகுமா அப்படின்னு சொல்லி அவள் வந்து கேட்கா. சண்டையில் ஆரம்பித்தா கண்டிப்பாக காதலில் தான் முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. அதுவும் இருக்கலாம், ஆனால் ரியலாக சொல்லப்போனால் உங்கள் மாதிரி பேசுகிறவங்க தான் மனசில் டக்குன்னு பதிஞ்சிருவாங்களாமா அப்படின்னு வந்து அரவிந்த் சொல்கிறான். சரி, இப்போ பேசாமல் இருந்துட்டால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவள் லக்ஷ்மி கேட்குறான். அப்போ ரயிலே நின்றுடுங்க அப்படின்னு சொல்லி அவள் வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறான். சரி சரி, கண்டினியூ பண்ணுங்க கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு லக்ஷ்மி கேட்குறா. சாஃப்ட்வேராக வேலை பார்க்குறேங்க.
ஆனால் மனசுக்கு தான் வேலையே கிடைக்கல. என்னது மனசுக்கு வேலை கிடைக்கலையா? நல்ல டைலாக்காக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறான். உங்ககிட்ட பேசினப்போ தான் இந்த மாதிரி டைலாக்லாம் நிறைய வருது அப்படின்னு அரவிந்த் வந்து பதில் சொல்கிறான். சரி, நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி வந்து கேட்குறா. உங்களுக்கு என்னங்க, நீங்கள் நல்லா அழகாக தான் இருக்கீங்க, ஏன் அப்படின்னு அவன் கேட்குறான். இல்லை கேட்டேங்க, நான் வேணா உங்க வந்து பக்கத்தில் உட்காரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேட்குறான். அதுக்கு லக்ஷ்மியோட கணத்தில் தாராளமாக வந்து உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெட்கம் வந்து காட்டுது. சரி, இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்தது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான். யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி பதில் சொல்கிறான். யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, நான் எப்போதுமே கால் பண்ணுவேன் சரியா அப்படின்னு வந்து அரவிந்த் சொல்கிறான். நான் கண்டிப்பாக அட்டன் பண்ணுவேனா? கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இல்லைனா ரயிலோட நினைவுகள் தினமும் உங்களை வந்து வருத்திக்கிட்டே இருக்குங்க, பார்த்துக்கோங்க, அட்டன் பண்ணிடுவீங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிண்டலாகவே பதில் சொல்லி அவ கூட பேசிக்கிட்டே வர்றான். அவன் பேசிட்டு வரும்போதே அந்த நேரத்தில் ரயில்வே ஸ்டேஷனும் வந்துருச்சு. லக்ஷ்மி மெதுவாக ட்ரெயின்லேருந்து இறங்குறான். அரவிந்த், ஆ சொல்லுங்கள், உங்கள் நம்பர் சொல்லுங்கள், யோசிச்சுட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அரவிந்த் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், நீங்கள் ரொம்பவும் தான் பேச்சு வாக்கில் இருக்கீங்க, ஆனால் நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு அவளும் பதில் கொடுக்குறான். தேங்க்யூங்க, உங்களால் தான் இந்த நாள் ரொம்ப மெமரபுளாக போச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் கொடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே எதிரெதிர் திசையில் போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரோட மனசுமே வந்து ஒரே வழியில தான் போக ஆரம்பிக்குது. இதிலேருந்து இவங்களுக்குள்ளார வந்து ஒரு அழகான காதல் கதை, சொல்லாத காதல் கதை வந்து பிறந்துருச்சுன்னே சொல்லலாம். இதே மாதிரி என்னோடய சேனலில் நிறைய ஸ்டோரிஸ் போட்டிருக்கேங்க. என்னோடய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனேக்குடனே வந்து ஷோ ஆகும்.